கோவிந்தா, கோவிந்தா,
கோவிந்தா, கோவிந்தா.
யாரும் விடாத, யாரும் விடாத, நிறுத்து, கரகம் வரட்டும், கரகம் வரட்டும்.
பொறுமை, பொறுமை.
எல்லாத்தையும் விடாத.
ரெண்டு ரெண்டு பேரும் போங்க.
கரக போச்சு வரட்டும், என்ன அவசரம்?
மேலே வரட்டும்.
இன்னும் அக்னி கரகம் வரட்டும். அக்னி கரகம் வரட்டும்.
கோவிந்தா,
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா. ரெண்டு ரெண்டு பேரும்.
தனித்தனியா வாங்க.
இந்தாண்ட விடாத, ஒரே பக்கமா விடாத. பாத்துக்க. அக்னி வச்சவங்க பாதாளத்தை விட்டு மேல வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கோவிந்தா,
கோவிந்தா.
கோவிந்தா, கோவிந்தா. ரெண்டு ரெண்டு பேரும்.
பக்தர் ரெண்டு ரெண்டு பேரா விடுங்க, ரெண்டு ரெண்டு பேரா விடுங்க. புரியுங்க?
எட்டு எட்டு.
புரியாத இருக்குல்ல? புரிஞ்சு கூப்பிடாதீங்க.
ரெண்டு ரெண்டு பேரும் போங்க.
மேல இருக்கிறவங்க கொஞ்சம் எட்ட வாங்க. டேய், இங்க பாரா. ஏய், காது கேக்குதா இல்லையா? ரெட்டாடா.
கோவிந்தா,
கோவிந்தா, கோவிந்தா.
கோவிந்தா,
கோவிந்தா, கோவிந்தா. ஏன் அங்க வந்து கூப்பிடுறீங்க?
பையனை பிடிங்க, பையனை பிடிங்க. ரெண்டு ரெண்டு பேரும் பார்த்த கேர்லெஸ்ஸா உஷாரா வாங்க.
மேல வாங்க. கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
ரெண்டு ரெண்டு பேரா வாங்க, ரெண்டு ரெண்டு பேரா வாங்க.
அதெல்லாம் அப்புறம் பேசலாம்ப்பா.
ரெண்டு ரெண்டு பேரா வாங்க.
கோவிந்தா, கோவிந்தா.
கோவிந்தா, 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 கோவிந்தா.
ரெண்டு ரெண்டு பேரா குனியாத நேரா வா. குனியாம நேரா வாங்க. கோவிந்தா, கோவிந்தா.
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 கோவிந்தா, கோவிந்தா.
ரெண்டு ரெண்டு பேரா விடுங்க, ரெண்டு ரெண்டு பேரா விடுங்க.
மறுபடியும் மன்னாரே.
ரெண்டு ரெண்டு பேரா விடுங்க.
கோவிந்தா,
பாதாளத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் மேல ஏறு. அக்னி வச்சவங்க பாதாளத்துக்கு வரணும்.
கோவிந்தா, கோவிந்தா.
கோவிந்தா, கோவிந்தா.
தண்ணி கொடுப்பா, தண்ணி கொடுப்பா உங்களுக்கு.
மெதுவா, மெதுவா, மெதுவா வாங்க.
கோவிந்தா.
கோவிந்தா என்று காக்கும் கடவுளான எம்பெருமானின் நாமத்தை கோவிந்தா, கோவிந்தா என்று வாருங்கள். கோவிந்தா, கோவிந்தா. பாதாளத்தில் இருக்கிறவங்க மேலே ஏறுங்க.
கோவிந்தா.
பாதாளத்தில் இருக்கிறவங்க மேலே ஏறுங்க. இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லா அக்னி அழிக்கணும். பாதாளத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் மேலே வாங்க. குனியாத, குனிய விடாத, நேரா வா.
கோவிந்தா, கோவிந்தா.
கோவிந்தா, கோவிந்தா.
ரெண்டு ரெண்டு பேரா, ரெண்டு பேரா அனுப்புங்க.
கோவிந்தா, கோவிந்தா.
அனுப்புங்க, ரெண்டு ரெண்டு பேரா அனுப்புங்க.
மாத்தியா, அப்படிதான்.
மாத்தி, மாத்தி விடு, மாத்தி விடு. கோவிந்தா, கோவிந்தா.
பாதாளத்தில் இருக்கிறவங்க மேல வா, பாதாளத்தில் இருக்கிறவங்க மேல வாங்க. குனியாத.
கொஞ்சம் ஃப்ரீயா விடு.
ரெண்டு ரெண்டு பேரா, ரெண்டு ரெண்டு பேரா விடு. பாதாளத்தில் இருக்கிறவங்க மேல அனுப்புங்க.
சங்கரா,
இல்ல, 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 இந்த சாட்டை அடிக்கிறவங்க என்னென்ன வந்து அடிங்க.
ஒதுங்கி, ஒதுங்கி, ரெண்டு
சாட்டை அடிக்கிறவங்க என்னென்ன வாங்க முடியுமா?
மாத்தி மாத்தி விடுங்க, மாத்தி.
கோயிலுக்கு முன்னாடி வந்து இந்த சாட்டை அடிக்கிறவங்க. அங்க அடிக்காத. சாட்டை அடிக்கிறவங்க என்னென்ன வாங்க.
கீழே குனியாதீங்க, தயவுசெய்து குனியாதீங்க. கோவிந்தா, கோவிந்தா.
பாதாளத்தில் இருக்கும் பக்தர்கள் மேல வாங்க, அனுப்பிவிடுப்பா. அவங்களாம் கொஞ்சம் மேல அனுப்பிவிடு. வரவங்களுக்கு வழி விட்டு இல்லைங்க.
தனித்தனியா பிரிச்சு விடு.
கோவிந்தா, கோவிந்தா.
கோவிந்தா.
கோவிந்தா, கோவிந்தா போடுங்க, கோவிந்தா போடுங்க. இருக்கவங்க மேல அனுப்பிவிடுங்க. இந்த பாவம் முடிக்கிறவங்க இரு கரங்களில் உங்களை சுமந்தவாறு காத்துக் கொண்டிருக்கிறோம். அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் பார்த்து இருங்க, உடம்புகளை பாதுகாத்துக்குங்க. பாலாத்தில் இருக்க கொஞ்சம் மேல வாங்க. இன்னும் வந்துட்டு இருக்காங்க. வரவங்களுக்கு வழி விட்டு நில்லு, வரவங்களுக்கு வழி விட்டு நில்லு. சத்யராஜ் கொஞ்சம் மேல வாங்க.
கொஞ்சம் கம்மி பண்ண, ரெண்டு ரெண்டு மேல விடுவோம். நன்றாக்கி இளவரசா ஜீவா அந்த பக்கம் ரெண்டு ரெண்டு மேல கொஞ்சம் பொண்ணுமணி ரெண்டு.
தண்ணி அடிச்சு நிறுத்துங்க. தண்ணி அடிங்க. ஒரு நெருப்பு கூட இருக்கக்கூடாது. யாரும் வெளியூர்காரங்களும் விடாதீங்க.
தீமிதிக்கும் பக்தர்கள் அனைவருமே காற்றடி வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓட்டு ஓட்டு திறந்து விடு.
கேட்டுக்கொள்கின்றோம்.
தண்ணி திறந்து விடுப்பா. தண்ணி பைப்பெல்லாம் சொருவு, பைப்பை சொருவி விடுங்க. யாரையும் அங்க விடாதீங்க. ஐயர் வந்து தீபம், நம்ம பூசாரி வந்து தீபத்தனை கட்டணும். டேங்கில் வந்து பைப்பு விடுங்க தண்ணி. ஆபரேட்டர் ரகோத் அவர்கள் அந்த தண்ணியை திறந்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரகோத் அவர்கள் தண்ணியை திறந்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரகோத் அவர்கள் எங்க இருந்தாலும் வந்து அந்த தண்ணியை திறந்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். டேங்கில் இருந்து தண்ணியை திறந்து விடுங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. எல்லாரும் அக்னி சீக்கிரம் கிளம்பி வாங்க. முன்னிட்டு இன்று இரவு 9 மணி அளவில் தெருக்கூத்து நடைபெறும். பரவாயில்ல.
ஹலோ.
அந்த பெரிய